பாக்கியாதிபதி திரிகோணம் அமைப்பை பற்றி புலிப்பாணி சித்தரின் பாடலும் விளக்கமும். அறிவித்தேன் ஐந்துக்கு ஐந்தோன் தானும் அப்பனே அப்பதிக்கு கோணந்தன்னில் தெரிவித்தேன் திரவியமும் காடியுண்டு திடமான மனைகட்டி ஆளுவானாம். குருவித்தேன் ஆலயமும் பழுது பார்ப்பான் கொற்றவனே ரஜித பாத்திரமும் கொள்வான். புரிவித்தேன் பதியோனு வியாரம் எட்டில் பதறாதே பண்டு பொருள் விரயமாமே. இப்பாடலின் பொருள்: ஐந்துக்கு ஐந்தோனாகிய பாக்கியாதிபதி அப்பதிக்கு கோணத்தில் இருக்க அந்த ஜாதகனுக்கு திரவியமும் பொன் பொருளும் உண்டு. திடமான வீடு கட்டி வாழ்வான். மேலும் ஆலயங்கள் பழுது பார்க்கும் வேலையிலும் ஈடுபடுவான். ரஜித பாத்திரமும் கொள்வான். ஆனால் பாக்கியாதிபதி நின்ற ராசிநாதன் அவருக்கு 6, 8, 12 இருக்க ஜாதகரின் பொன் பொருள் அனைத்தும் சிதறி போய்விடும். இப்பாடலின் விளக்கம்: ஐந்துக்கு ஐந்தோன் என்பது ஒன்பதாம் அதிபதியாகிய பாக்கியாதிபதியை குறிப்பிடும். ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு கோணங்களாகிய 1, 5, 9ஆம் ஸ்தானங்களில் இருந்தால் மிகவும் நல்ல தனயோகம் உண்டாகும் என்பது இப்பாடலின் கருத்து. அதே சமயம் ஒன்பதாம் அதிபதி நின்ற ராசிநாதன் அவர் நின்ற வீட்டுக்கு மறைவு ஸ்தானங்களாகிய 6, 8, 12ஆம் வீடுகளில் இருக்கக்கூடாது. இருந்தால் மேற்படி நற்பலன்கள் சிதறி போக வாய்ப்பு உண்டு என்பது முனிவர் கருத்து. இருப்பினும் மறைவு ஸ்தானத்தில் நிற்பவர் ஆட்சி உச்சமாக இருந்தால் தோஷமில்லை என்பதை அறிக. இதுபோன்று புலிப்பாணி சித்தரின் பாடல்களையும் விளக்கங்களையும் அறிந்து தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.